Praise yeshua. விலையேறப்பெற்ற கற்களாக மாறி அவருடைய சமூகத்தில் கடந்து சென்று அவரை அலங்கரிக்கக்கூடிய கற்களாக நீங்களும் நானும் மாறினோமே ஆனால் எந்த உபத்திரவம் வந்தாலும் நம்மளை ஒன்றும் செய்யாது. வேத புஸ்தகத்தை வாசித்து பார்த்தால் யோபனுடைய புஸ்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் அதனுடைய பத்தாவது வசனத்தை வாசிக்கிற போது,
ஆனாலும்
ஆனால் நான் போகும் வழி அவர் அறிவார். அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன்.
நல்லா கேளுங்க, என்ன சும்மா ஆசீர்வதிப்பாரான்னு கேட்டா ஆசீர்வதிக்க மாட்டார். யோபு அனுபவத்தினுடைய ஊடாய் சொல்றான், அவர் என்னை சோதித்த பின்பு நான் பொன்னாக விளங்குவேன். அப்ப எனக்கு அக்கினி தேவைன்னு விரும்புறான், உபத்திரவம் தேவைன்னு விரும்புறான். பட்டது போதாதப்பா, இன்னும் வேணும்ன்றான். அவன் எப்ப பட்டான்? ஒன்னாவது அதிகாரத்திலே பட்டான். இருபத்தி மூணாவது அதிகாரத்துல வந்து சொல்றான், பட்டது போதாது, இன்னும் தந்தாலும் இன்னும் நான் பொன்னாக விளங்குவேன். Praise yeshua. நம்ம என்ன நினைக்கிறோம்? அப்பா வேண்டாப்பா, போதும்ப்பா, நான் பட்டது போதும்ப்பா, அப்பா போதும். அப்ப நீ பிரகாசிக்க முடியாது, நீ சமாதானமா இருக்க முடியாது, நீ சந்தோஷமாய் வாழ முடியாது. ஏன் என்று சொன்னால் அக்கினி ஆகிய உபத்திரவத்தை நீ வெறுக்கிறாய். யோபு அவ்வளவு பெரிய கஷ்டம், பத்து பிள்ளைகள் செத்து போறாங்க, அவருடைய ஆஸ்தி அத்தனை போய்விட்டது, உடம்பு ஃபுல்லாக சீழ் வடிகிறது. ஆமா, அந்த அனுபவத்தை இன்னும் விரும்புறான் தெரியுமா? நீ விரும்புவியா? எத்தனை பேர் விரும்புவ சொல்லு? அப்புறம் எப்படி ஒன்னு ஆசீர்வதிப்பாரு? Praise yeshua. யாவுனிடத்தில் விரும்புகிற காரியம் உபத்திரவப்படுகிறது நல்லதுன்னு சொல்லணும். அந்த நெருப்பு எனக்கு நல்லதுன்னு சொல்லணும். முடியுமா? முடியுமா? அதான் சொன்னேன்ல, ஒரு பிரதர் போக முடியாது. இப்ப அவர்கிட்ட போய் கேட்டு பாருங்க, இவ்வளவு நாள் காலதாமதம் ஆனது எனக்கு நல்லதுன்னு சொல்லுவார். Praise yeshua. யாவுடைய சமூகத்தில் இருக்கிற யாவுடைய பிள்ளைகளே, தன்னை நான் தேவனுடைய பிள்ளை என்று சொல்லி மார்பு தட்டி கொண்டிருக்கிறவர்கள் யாவுடைய சித்தத்தின்படி வாழ்கிற பிள்ளைகளாய் நீங்கள் மாறுவீர்களே ஆனால் உங்களை உயர்த்துகிற தேவன். இரண்டாவது காரியம், சங்கீதத்தினுடைய புஸ்தகம் நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் எழுபத்தி ஒன்றாவது வசனம்.
நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன்.
ஆமென். நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, ஆகையால் உம்முடைய பிரமாணங்களை நான் கற்றுக்கொள்கிறேன். அல்லேலூயா. இங்க எரேமியா பத்து பத்தொன்பதுல ஒரு ரகசியத்தை தீர்க்கதரிசி சொல்லிட்டு போயிருவார், அதை மட்டும் கேளுங்க.
ஐயோ, நான் நொறுக்கப்பட்டேன், என் காயம் கொடிதாயிருக்கிறது.
ஆ ஆமென். என் காயம் கொடிதா இருக்கிறது,
ஆனாலும் இது நான் சகிக்க வேண்டிய
இது நான் சகிக்க வேண்டிய.
என் நோய் என்று நான் சொல்லுவேன்.
எவ்வளவு பெரிய ரகசியம் பாத்தீங்களா?
நான் படுகிற உபத்திரவம், நான் படுகிற அக்கினி உபத்திரவம் எனக்கு ஒரு நோய், இது சீக்கிரம் மாறும். நம்பிக்கை வேணும். Praise yeshua. சிலரு அக்கினியை ஏற்றுக்கொள்ளாம முறுமுறுக்கிற கூட்டம். உபத்திரவம் வந்தோம், எப்ப பார்த்தாலும் இப்படித்தான், கடவுளை நம்பியும் பிரயோஜனம் இல்லை, நான் அங்க போக போறேன். எங்க என்னை தேடி இன்னொருத்தர் இருக்கிறார், அவரை தேடி போக போறேன். அவரு நாக்கு கொஞ்சம் தள்ளி வச்சிருப்பாரு, தலை கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், கை ஒரு ஆறு கை இருக்கும், கையில வெட்டுக்கத்தி இருக்கும், ஈட்டி இருக்கும். அவரை தேடி போலான்னு இருக்கிறீங்க. போ, அனுபவி. இல்லையா கையில கெட்ட போறேன், இல்ல இங்க கெட்ட போறேன், இல்ல இடுப்புல கெட்ட போறேன், இல்ல கழுத்துல கெட்ட போறேன், ஏதோ ஒண்ண கெட்ட போ. யாருக்கு தேவை நீ? பிரைஸ் இயேசுவா, உனக்கு புரியல, இன்னும் அனுபவிக்க போற. ஏன்னா நேத்து வரைக்கும் அனுபவிச்சுட்டு தான் இருந்த, அதை விட்டுட்டு தான் இங்க கொண்டு வந்தார். இங்க வந்த பிறகு திரும்ப அங்க உள்ள எண்ணத்துல இருந்தேன்னா எப்படி அனுப எப்படி ஆசீர்வதிக்கப்படுவோம்? பிரைஸ் இயேசுவா, புரியணும் முதல்ல. வாசிங்க நியாயாதிபதியின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம்.
அப்பொழுது கிதியோன் அவரை நோக்கி, ஆ என் ஆண்டவனே, யா எங்களோடு இருந்தால் இவையெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானேன்?
ஆமென், ஆமென். யா எங்களோடு இருந்தால்,
யா
பாத்தீங்களே இவையெல்லாம் எங்களுக்கு ஏன் நேரிடுது? ஆ,
யா எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வரவில்லையா என்று எங்கள் பிதாக்கள் எங்களுக்கு விவரித்து சொன்ன அவருடைய அற்புதங்கள் எல்லாம் எங்கே?
கேள்வி வந்துச்சு. ஆ, ஆமென்.
இப்பொழுது யா எங்களை கைவிட்டு மீதியானியர் எங்கள் கையில் எங்களை ஒப்பு கொடுத்தாரே என்றான்.
கைவிட்டு பாத்தீங்களா? ஏன் உன் கிரியைன்னு புரியல. இன்னைக்கு நான் போற இடத்துல என்னுடைய கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படுகிறது என்று சொன்னால், நான் யாவுக்கு ஏதோ உண்மை உள்ளவனாய் இருக்கிறபடியினால் என்னை அவர் ஆசீர்வதிக்கிறார். நான் உண்மை இல்லாதவனாய் இருக்கிறபடியினால் என்னிடத்தில் எல்லா பிரச்சனைகளும் கடந்து வருகிறது, எல்லா போராட்டங்களும் கடந்து வருகிறது, எல்லா நஷ்டங்களும் கடந்து வருகிறது, ஒன்றும் இல்லாமையில் வருகிறேன். இதை முதல்ல புரியணும். அப்ப இது ஏன் தப்பா, யாவுடைய தப்பா? அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம். Praise yeshua. ரெண்டாவது சம்பவம், ரூத் என்ன சொல்றார் பாருங்க, ஒன்னு இருபது. ஆ ஆ
அதற்கு அவள், நீங்கள் என்னை நகோமி என்று சொல்லாமல் மாராள் என்று சொல்லுங்கள்.
ஆமென், ஆமென்.
சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார்.
பாத்தீங்களா என்ன, நான் கசந்த வாழ்க்கை வாழ்கிறேன், எனக்கு கசப்பான வாழ்க்கை வந்திருக்கிறது, அதனால என்ன என்ன செய்யுங்க, மாறா என்று சொல்லி விடாதீர்கள். சரி, இந்த யோனா என்ன சொல்றான்னு பார்ப்போமே. ஏன்னா எல்லாருக்கும் ரெண்டு பக்கம் இருக்கும், நான் அதனால தான் சொல்ல வரேன். ஒரு பக்கம் நேத்து தேவனை தேடி இருப்பாங்க, சர்வ வல்லமையுள்ள தேவன் அவனுக்கு உதவி செஞ்சிருப்பார். இப்ப ஆசீர்வதிக்கப்பட்ட பின்பு இவனுடைய நிலை மாறுகிறது. ஆன அப்படின்னால் வெளியே தள்ளி விட்டுருவார். இங்கதான் சிக்கல். வாசிங்க நாலாவது அதிகாரம் மூணாவது வசனம்.
இப்போதும் யாவா என் பிராணனை என்னை விட்டு எடுத்துக்கொள்ளும், நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறது நலமாய் இருக்கும் என்றான்.
ஆ ஆ எப்படி இதுதான் சர்வ வல்லமையுள்ள தேவன். அப்ப யார் நம்மிடத்துல விரும்புகிற ஒரு காரியம், நீ யாரா வாழ்ற இது அறியணும். அல்லேலூயா. நீங்கள் எந்த அனுபவத்துக்குள் இருக்கிறீர்களோ அந்த அனுபவத்தினுடைய ஊடாய் வாசனை உள்ள திரவியமாக மாறணும். முடியுமா? ஏன்னா மல்கியாவுடைய புஸ்தகம் மூணாவது அதிகாரம் மூணாவது வசனம் சொல்லுகிறது.
அவர் உட்கார்ந்து வெள்ளியை புடமிட்டு சுத்திகரித்துக் கொண்டிருப்பார்.
ஆமென்.
அவர் லேவியின் புத்திரரை சுத்திகரித்து அவர்கள் யாவுடையவர்களாய் இருக்கும்படிக்கும் நீதியாய் காணிக்கையை செலுத்தும்படிக்கும் அவர்களை பொன்னைப் போலவும் வெள்ளியைப் போலவும் புடமிடுவார்.
ஆ ஆமென். ஆ ஆமென். பாத்தீங்களா? நீ நல்லா இருக்கணும்னா, ஆசீர்வதிக்கப்பட்டவனாய் மாறணும்னா உன்னை புடமிடுவது உண்மை. புடமிடல நீ உயர்த்தப்பட முடியாது. Praise yeshua. எல்லாரும் ஒரு அல்லேலூயா சொல்லலாமே. அப்ப முதல்ல நீங்க விரும்புகிற காரியம், நான் பொன்னை போல் புடமிடப்பட வேண்டும், வெள்ளியை போல் புடமிடப்பட்டால் என் யாவாகிய தேவன் என்னை உயர்த்துவார். நம்பிக்கை வரணும். Praise yeshua. இப்ப ஒன்று கொரிந்தியருடைய புஸ்தகம் மூணாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம்.
அவனவனுடைய வேலைப்பாடு வெளியாகும், நாளானது அதை விளங்க பண்ணும்.
நாளானது அதை விளங்க பண்ணும்.
ஏனெனில் அது அக்கினியினாலே வெளிப்படுத்தப்படும்.
நல்லா கேளுங்க, அக்கினினாலே அது வெளிப்படுத்தப்படும்.
அவனவனுடைய வேலைப்பாடு எத்தன்மை உள்ளதென்று அக்கினியானது பரிசோதிக்கும்.
அவனவனுடைய வேலைப்பாடு எத்தன்மை உள்ளதென்று அக்கினியானது பரிசோதிக்கும். சர்வ வல்லமையுள்ள யாவாகிய யேசுவா உன்னை பார்த்து சொல்லுகிற காரியம், உன்னுடைய நிலை, நீ யார் என்று அறிகிற அறிவு அக்கினி கொண்டு சோதிக்கப்படுகிற அறிவுல தான் இருக்கு. அல்லேலூயா. ஆனபடியினால் ஒரே ஒரு வசனத்தை வாசித்து முடிச்சிருங்க. யூதாவினுடைய புஸ்தகம் ஒன்னு அஞ்சுன்னு நினைக்கிறேன். அப்பா நேரம் போகுது.
நீங்கள் முன்னமே அறிந்திருந்தாலும் நான் உங்களுக்கு நினைப்பூட்ட விரும்புகிறது என்னவெனில், YAH தமது ஜனத்தை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணி ரட்சித்து பின்பு விசுவாசியாதவர்களை அழித்தார்.
ஆ ஆ வரப்பட்டி ரட்சித்து பாத்தீங்களா, விசுவாசியாதவர்களை அழிக்கத்தக்கதான கிரியை யாவுடைய சமூகத்தில் கடந்து வருகிறது. ஆனபடியினால் யாவுடைய சமூகத்தில் யாவுடைய சத்தத்தை கேட்டிருக்கிற யாவுடைய ஜனமாகிய நீங்கள் வாசனை திரவியங்களாய், நற்சாட்சி உள்ள பிள்ளைகளாய் இந்த வேளையில யாவுடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். எல்லாரும் முழங்கால் படியிடுவோம்.